Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் வெண்பொங்கல் தான் செஞ்சேன். எப்படி செஞ்சேன்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே அளவுகளோடு செய்யுங்க. கண்டிப்பாக சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஒரு டம்ளர், எந்த டம்ளர் எடுக்கிறீங்களோ இல்லை ஏதாச்சும் ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். கால் டம்ளர் மட்டும் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இது கூடயே சேர்த்துக்கோங்க. குக்கரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பாதி அளவுக்கு பச்சை அரிசியும் பாதி அளவுக்கு பழுத்தம் பருப்பையும் சேர்த்து பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்குன மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக இந்த அளவில் சேர்த்து பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். முக்கால் டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர், அதில் கால் டம்ளர் வந்துட்டு பழுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. வாஷ் பண்ணியாச்சு. எந்த டம்ளரால் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரால் கரெக்டாக 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 2 3, அப்புறம் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் கரெக்டாக அளந்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இது ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறிடுச்சு. இது வந்துட்டு இது கூட இப்போ நாம் பெருங்காயத்தூள் வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம சைட் டிஷ்லேயும் உப்பு சேர்த்து சாப்பிடுவோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க, எல்லாம் பரவாயில்ல. நான் லைட்டாக சேர்த்துக்கிறேன் ஒரு பிஞ்ச் அளவுக்கு. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி கரெக்டாக நான் 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்கள் குக்கரில் நீங்கள் எத்தனை விசில் விடுவீங்கன்னு பார்த்து எடுத்து. இப்போ நான் தாளிக்க தேவையான பொருள்லாம் எடுத்துக்கிறேன். மிளகு சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு நசுக்கி வச்சுக்கிறேன். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, முந்திரி பருப்பு 6-7 முந்திரி பருப்பு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 5 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் தானாகவே ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. கரெக்டாக நம்ம சேர்த்துருந்த தண்ணி இது கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சீரகம், மிளகு, இஞ்சி, முந்திரி பருப்பு எல்லாமே இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம தாளிப்பு வந்து அதில் சேர்த்து விட்டுக்கலாம், பொங்கலில் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. மசிச்சு விட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். பொங்கல் வந்துட்டு ஆறுனது பிறகுமே இதே டெக்ஸ்சரோடையே இருக்கும். கண்டிப்பாக இந்த அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது டெக்ஸ்சர் மாறாமல் சூப்பராக அப்படியே இருக்கும் டைம் ஆனாலுமே. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.